பெண்கள் உடம்பில் எந்த இடத்தில் பல்லி விழுந்தால் என்ன பலன்கள் தெரியுமா உங்களுக்கு? இந்த இடத்தில் மட்டும் பல்லி விழுந்தால் அதிர்ஷ்டம் ஏற்படும். வாங்க இந்த வீடியோவில் பல்லி விழுந்தால் என்ன பலன்கள் என்பதனை பார்ப்போம். சுவற்றில் எங்கோ ஒரு ஓரத்தில் இருக்கும் பல்லியை பெரிதாக கவனிக்க கூட மாட்டோம். ஒரு சிலருக்கு பல்லியை பார்த்தாலே பயம். சில பேருக்கு பல்லி என சொன்னாலே பயம் வந்துவிடும். சிலருக்கு பல்லியை பார்த்தாலே ஆகாது, அருவருப்பாக இருக்கும், விரட்ட முயற்சிப்பார்கள். இதற்கு காரணம் எங்கிருந்தாவது பல்லி தலையில் விழுந்து விட்டால் என்ன என்ற பயம்தான். மேலும் ஆண் பெண் இருபாலருக்கும் வேறுபடும். ஆதலால் பெண்களுக்கு பல்லி உடலின் எந்த பகுதியில் விழுந்தால் என்ன பலன்கள் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம் இந்த பதிவில். பெண்களுக்கு பல்லி விழும் பலன்கள். பெண்களை பொறுத்தவரை அவர்கள் மீது பல்லி விழும்போது அது அவர்களது இடது பக்கத்தில் விழுந்தால் அதிர்ஷ்டம் எனவும், மேலும் பெண்களின் உடலில் வலது பக்கத்தில் பல்லி விழுந்தால் கெட்ட சகுனம் எனவும் கௌரி பஞ்சாங்கத்தில் சொல்லப்படுகிறது. கௌரி சாஸ்திரம். ஜோதிட சாஸ்திரங்களில் பறவை பூச்சினங்கள் பற்றி கூறும் சாஸ்திரங்களும் இருக்கின்றன. பண்டைய காலத்தில் பல்லியை குறித்து ஒரு தனி படிப்பே இருந்தது. அதுதான் கௌரி சாஸ்திரம். இதில் கௌரி சாஸ்திரம் என்பது பல்லி விழுவதை பற்றியும் அதனால் ஏற்படும் பலன்கள் மற்றும் பல்லியின் சத்தம் போன்றவற்றை விவரித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்து பாரம்பரியங்களின் பல்லி ஒரு சில இடங்களில் விழுந்தால் அதிர்ஷ்டம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் பல்லி விழும் பலன் ஆண் பெண் இருபாலருக்கும் வேறுபடும். தலையில் பல்லி விழுந்தால் அது மரண பயம் தரக்கூடிய விஷயம் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். பொதுவாக தலையில் பல்லி விழுவது என்பது ஏதோ ஒரு கெட்ட நிகழ்வை குறிப்பதாகும். அதாவது தலையில் பல்லி விழுந்தால் உடனடியாக குளித்துவிட்டு உங்க வீட்டின் அருகில் உள்ள ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்து வரவும். மேலும் தலையில் பல்லி விழுந்தால் அடுத்த சில நாட்களுக்கு நாம் செய்யக்கூடிய எல்லா செயல்களிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தலையில் பல்லி விழுந்த பெண்ணுக்கு உடல் நலத்தில் பாதிப்பு ஏற்படலாம்.
பெண்களுக்கு வலது கண்ணில் பல்லி விழுந்தால் மன அழுத்தத்தால் பாதிக்கப்படலாம். பெண்களுக்கு இடது கண்ணில் பல்லி விழுந்தால் காதல் கைகூடும். நீங்கள் விரும்பக்கூடிய நபர் உங்களை விரும்புகிறார் என்பதனை குறிக்கும். பெண்ணின் முதுகு பகுதியில் பல்லி விழுந்தால் அவருக்கு மரண செய்தி வர வாய்ப்பு உண்டு என்பதனை குறிக்கும். வலது கை நகம் மீது பல்லி விழுந்தால் நஷ்டம் ஏற்படும். இடது கை நகங்களில் விழுந்தால் செலவு அதிகரிக்கும். பெண்களுக்கு வலது கழுத்தில் பல்லி விழுந்தால் யாருடனாவது சண்டை ஏற்படும். எனவே எச்சரிக்கை தேவை. பெண்களுக்கு இடது கழுத்தில் பல்லி விழுந்தால் செய்யும் காரியத்தில் வெற்றி பெறுவார்கள். பெண்களுக்கு தோள்களில் எங்கு பல்லி விழுந்தாலும் அது சாதகமான யோகமான பலனையே தரும். பெண்களுக்கு இடது பக்க தோளில் பல்லி விழுந்தால் சுகபோகம் உண்டாகும். வலது பக்க தோளில் பல்லி விழுந்தால் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பெண்களின் மேல் உதடு கீழ் உதடு மீது பல்லி விழுந்தால் என்ன பலன்? உதடு மீது பல்லி விழுந்தால் அது உங்களுக்கு சில அவமானங்களை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகும் என்று அர்த்தம். கீழ் உதட்டில் பல்லி விழுந்தால் உங்களுக்காக புதிய பொருட்கள் வாங்குவீர்கள். பொதுவாகவே மார்பில் பல்லி விழுந்தால் அதிர்ஷ்டம் என்று கூறலாம். அதாவது திடீரென்று அதிர்ஷ்டம் ஏற்படும். பெண்களுக்கு வலது மார்பில் பல்லி விழுந்தால் தனவரவு கிடைக்கப் பெறுவர். அதே போல பெண்களுக்கு இடது மார்பில் பல்லி விழுந்தால் சுகமான வாழ்க்கையை குறிப்பதாகும். வயிற்று பகுதியில் பல்லி எங்கு விழுந்தாலும் அது நல்ல அதிர்ஷ்டம். பெண்களுக்கு வயிற்றின் வலது பக்கம் பல்லி விழுந்தால் ஆபரணங்கள், ஆடைகள் மற்றும் விலை உயர்ந்த பொருள் சேர்க்கை உண்டாகும் என்பதனை குறிக்கும். பெண்களுக்கு வயிற்றின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் மகிழ்ச்சியை அதிகரிக்கும் நிகழ்வுகள் ஏற்படும் என்று அர்த்தமாகும். வலது கன்னத்தின் மீது பல்லி விழுந்தால் அவருக்கோ அல்லது அவருக்கு நெருங்கியவருக்கோ அழகான ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்புள்ளது என்று அர்த்தம். பெண்ணின் கைகள் மீது பல்லி விழுந்தால் உங்களுக்கு பணத்தடைகள் உருவாக வாய்ப்பு உள்ளது என்று அர்த்தம். பெண்களின் இடது கையில் பல்லி விழுந்தால் மன உளைச்சல் தரக்கூடிய விஷயங்கள் மற்றும் துன்பம் உண்டாகும். புறங்கையில் பல்லி விழுந்தால் பணவரவு ஏற்படும்.
பெண்ணின் விரல்கள் மீது பல்லி விழுந்தால் புதிய நகை, ஆடைகளை வாங்க வாய்ப்பு உள்ளது. வலது கை மீது பல்லி விழுந்தால் துக்கம் உண்டாகும். இடது கை விரல் மீது பல்லி விழுந்தால் சஞ்சலம் உண்டாகும். வலது கை விரல் மீது பல்லி விழுந்தால் சன்மானம் கிடைக்கும்.